யாழ்ப்பாணம் பிறவுண் வீதியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவலோகநாதன் லோகேஸ்வரி அவர்கள் பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற சுப்பிரமணியம் அன்னலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற சரவணமுத்து சிவக்கொழுந்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சிவலோகநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், சுகன்யா, சுதா, சிவகுமார், சிவபாலன் பாலன், குகப்பிரியா குஹா ஆகியோரது பாசமிகு தாயாரும், சரவணபவன், பாரதி, சாந்தநாயகி, திலீபநாதன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஸ்டீஃபன் சதீஷ், சில்வன் சந்துரு, சஞ்சீவ் சுந்தர், ஹரிஸ், பானு, சரண், சிவரூபன், கௌதமன், ஜனுக்சன், லூட்சிகா, சுவிந்தன், இந்துஜன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், அயன் அவர்களின் அன்பு பூட்டியும், காலம் சென்றவர்களான கௌரி பெரியகிளி, லோகேந்திர ராஜா ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்ற அம்பலவாணர் அவர்களின் உடன்பிறவா சகோதரியும், காலம் சென்ற பாலச்சந்திரன் இந்திரன் மற்றும் மதிவதன சோதி பரமேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், திருமகள் அவர்களின் சிறிய தாயாரும், ராமமூர்த்தி, கோமதி, முகுந்தன், தயாளன், காலம் சென்ற கார்த்திகா மற்றும் மயூரன், அமுதினி ஆகியோரின் அன்பு மாமியாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.